அதாவது 1000 கோடியை தாண்டி 5 மாதங்களில் ஒரு இண்டஸ்ட்ரி பண்ணியிருக்குன்னா அது வந்து ஒன்லி மலையாள சினிமா தான்.
பெரிய விஷயம் தான்.
தமிழ் சினிமா அதை வந்து கஷ்டப்பட்டு எப்படா 1000 கோடி தாண்டுவோன்னு இருக்கு.
ஆ.
கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 கோடி டர்ன் ஓவர் பண்ண இண்டஸ்ட்ரி 6 மாதம் ஆனாலும் 1000 கோடி தாண்ட முடியல.
ம்.
விடாமுயற்சி வந்து மே மாதம் வந்திருந்தா, ஏப்ரலோ மே வந்திருந்தா இந்த அளவு நம்ம இண்டஸ்ட்ரியை வந்து குறைவா சொல்லியிருக்க மாட்டோம்.
ஓகே. ம் ம்.
அது இவ்வளோ தொலைவு டிக்ளைன் ஆனதுக்கு ஒரு காரணம் பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் வராதுதான். ஆனால் வந்த படங்களும் பெருசாக கலெக்ட் ஆகலன்றது ஒரு காரணம். இப்போ வந்த படங்கள் எடுத்தீங்கன்னா பெரிய படங்கள்லாம் வந்தது.
ஓகே சார். ஆ. ம்.
இப்போ வந்து நீங்கள் கேப்டன் மில்லர் எடுத்துக்கலாம், அயலான் வந்து இதெல்லாம் வந்து 100 100 கோடி பண்ணியிருந்தா இண்டஸ்ட்ரி ஒரு டேக் ஆஃப் ஆயிருக்கும். இந்த கிரிட்டிக்ஸ் எல்லாமே வந்து எல்லாத்தையுமே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதும், ஃபோட்டோ போட்டாலும் ஒரு கிரிட்டிசைஸ் பண்றதும், ப்ளஸ் ட்விட்டர்ல போட்டாலும் ஒரு கிரிட்டிசைஸ் பண்றதும், அதாவது மேக்கப்பை கிரிட்டிசைஸ் பண்றதும், இப்படி எதை தான் விடுவீங்கன்னு தெரியல.
ம். முக்கியம் மேக்கப் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க.
எனக்கு தெரிஞ்சு அந்த படம் வந்து ஜூலை எண்டில் முடிஞ்சிடும். ஜூலை எண்டில் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் முடிஞ்சிடும். கண்டிப்பாக அந்த படம் வந்து இனிமே நோ ஸ்டாப்பிங் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் விடாமுயற்சி. விடாமுயற்சி நான் ஸ்டாப்பாக போய் முடிஞ்சு படம் வந்து அக்டோபர் 30 வந்துடும்.
ம். FTP தமிழருக்கு வணக்கம். இன்று நம்முடன் திரு தனஞ்சயன் சார் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி எல்லாருக்குமே தெரியும், அறிமுகமே தேவையில்லை. சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் நல்லா இருக்கீங்களா சார்? சார் இப்போ வந்து ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட 2024ல் ஸோ ஹாஃப் இயர்லியை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஹாஃப் இயர்லி ரிப்போர்ட் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து எப்படி சார் இருக்குது? சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா?
பாதகம் சொல்ல மாட்டேன், டல்லா இருக்கு.
ஓகே
அப்படி அதை எப்படி பாதகம்னு சொல்ல முடியும்? டல்லா இருக்கிறது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா நான் பார்க்குறேன்.
ஓகே சார்.
எப்படின்னா 124 திரைப்படங்கள் வந்திருக்கு.
ம்.
நேற்று 124வது திரைப்படமா நம்ம வந்து கல்கி படம் தமிழ்லேருந்து டப் பண்ணதான் வந்தாலும் கமலஹாசன் சார்லாம் நடிச்சிருக்க தமிழ் படம் எடுத்துங்களேன்.
கல்கி. ம். Okay sir.
124 திரைப்படத்துல ஒரு 6 திரைப்படம் தான் வெற்றி படமா இருக்கு.
ம் ம்.
118 படங்கள் வந்து மக்கள் ஏத்துக்கல.
Okay sir.
அதுதான் வந்து மிகப்பெரிய, அதாவது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா 10% வெற்றியே தமிழ் சினிமா பெருசா பார்த்துருக்கு.
ஆமாம்
திரும்பி பார்த்தா 5% ஆயிடுச்சு. 6 திரைப்படங்கள் 124 திரைப்படங்கள் வச்சிங்களேன், 5% வெற்றி. எப்படி சினிமா சர்வே ஆகும்?
ஆமாம்
சினிமா சர்வே ஆகிறதுக்கு மினிமம் 20% வெற்றி அடையணும்.
ஆமாம் சார்.
80-20 பிரின்சிபல் சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் 20% படங்கள் வெற்றி அடையும் போது 80% படங்கள் வெற்றி அடையலனாலும் இண்டஸ்ட்ரி அப்படியே சர்வே ஆகி போயிட்டே இருக்கும்.
ஆமாம் சார்.
அது 10% குறையும் போதே கடந்த 10 வருடங்கள்ல நிறைய பேர் அதை பத்தி ஒரி பண்ணிட்டே இருந்தாங்க. ஐயோ 10% தான் வெற்றி அடையுது, 10% தான் வெற்றி அடையுது. திடீர்னு பார்த்தா இது 5% இந்த 6 மாசம் டோட்டலா குறைஞ்சிருச்சு.
ஆமாம்.
அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்து இந்த எலெக்ஷன் எல்லாருமே மூடு ஃபுல்லாக எலெக்ஷன்ல போயிட்டாங்க.
ம்
அதனால இந்த படங்களை யாருமே பெருசாக கண்டுக்கல. வந்த படங்களுக்கு எந்த வித ஆதரவும் கிடைக்கல. ஓடிடி வாங்குறது ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. அவங்க வந்து படங்களை வாங்குறதே குறைச்சிட்டாங்க, இல்லை விலையை குறைச்சிட்டாங்க. அடுத்ததாக சேட்டலைட் சேனல் வாங்குறதே இல்லை, ரொம்ப செலக்டிவான படங்களை வாங்குறாங்க.
ம் ம்.
இப்படி ஒரு பெரிய அன்சர்டன் பிஸ்னஸ் சினாரியோல தான் நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ இப்போ இந்த 6 மாசங்களை பொறுத்தவரை வந்து எங்க போகுதுன்னே தெரியல இண்டஸ்ட்ரி.
ம் ம் ம்.
எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய வரியோட கன்சர்னோட இருக்காங்க.
ஒரு தான் இருக்கு.
ஷாக்ல இருக்காங்க. அடுத்த கட்டமா என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க.
ம்
அடுத்த கட்டமா படம் ஆரம்பிக்கலாமா இல்லையா, நல்ல கதைகள் இருந்தாலும் சரி கதைகளை நம்ம லாக் பண்ணி வச்சுப்போம், அப்புறம் பார்ப்போம், எப்போ வந்து சேட்டலைட் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ இல்லை டிஜிட்டல் வாங்கணும்னு நினைச்சா நம்ம படம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு மூடுக்கு வந்துட்டாங்க.
ம் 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 ஓகே ஓகே சார்.
எக்கச்சக்கமான தயாரிப்பாளர்கள்லாம் ஒரு பாஸ் மோடுன்னு அதாவது ஸ்டாப் பட்டன் கிடையாது, பாஸ் பட்டன்.
ம் ம் ஆமாம் ஆமாம்
இப்போ என்னன்னா ஒன்று சுவிட்ச் ஆஃப் ஆகணும், இல்லை பாஸ் பட்டன் ஸ்டாப்னு சொல்லுவாங்களே. இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாருமே பாஸ் பட்டன்ல இருக்காங்க.
ஆமாம்.
பாஸ்ன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம், எப்போ வேணுமா டப்புன்னு ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்ற கட்டத்தில் தான் தமிழ் சினிமா இருக்கு.
ஓகே. இப்போ ரிஸ்க் எடுக்க பயம்.
ரிஸ்க் எடுக்க விரும்பல. இது வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, தெலுங்கு சினிமாலும் இதே பிரச்சனை இருக்கு, ஹிந்தி சினிமா இதே பிரச்சனை இருக்கு, கன்னட சினிமா இதே பிரச்சனை இருக்கு.
ஆ. ம். ஓகே.
மலையாள சினிமா மட்டும் தான் சூப்பர் டூப்பரா இருக்கு.
ஆமாம்
மலையாள சினிமா டபுள் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல இருக்கு.
ஆமாம்.
அதாவது எப்படின்னா இன்னைக்கு வரையும் மலையாள சினிமா இந்த அளவு ஒரு ரீஜனல் லெவல்ல ஒரு பெரிய கலெக்ஷன் அச்சீவ் பண்ணதே கிடையாது.
ம். ஆ.
அதாவது 1000 கோடியை தாண்டி 5 மாதங்களில் ஒரு இண்டஸ்ட்ரி பண்ணியிருக்குன்னா அது வந்து ஒன்லி மலையாள சினிமா தான்.
பெரிய விஷயம் தான் சார்.
தமிழ் சினிமா அதை வந்து கஷ்டப்பட்டு எப்படா 1000 கோடி தாண்டுவோன்னு இருக்கு.
ஆ.
கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 கோடி டேர்ன் ஓவர் பண்ண இண்டஸ்ட்ரி 6 மாசம் ஆனாலும் 1000 கோடி தாண்ட முடியல.
ம். ஆ.
ஸோ you can understand எவ்வளோ பெரிய ஒரு சிக்கல்ல தமிழ் சினிமா இருக்குன்னு.
ம்.
அதனால தான் எல்லா தயாரிப்பாளர்களும் பாஸ் மோட்ல இருக்காங்க
இன்னொரு விஷயம் சார், நம்ம இந்த ஒரு 6 மந்த்ஸ் உள்ள டல் மூமெண்ட் காரணம் வந்து இந்த டியர் 1 டியர் 2 ஆக்டர்ஸோட படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கு கம்மியாக இருந்ததுனாலயா அப்படி கூட சொல்லலாமா?
அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் வந்து ஒன்று வந்து இப்போ விஜய் சார், அஜித் சார் படங்கள் வந்து லாஸ்ட் இயர் 2023 வாரிசு துணிவுன்னு ஒரு படம் வந்து பொங்கலுக்கு வந்தது.
ஆமாம், ஸ்டார்டிங்கில் வந்துச்சு.
அதனால ஒரு டேக் ஆஃப் இருந்தது.
ம்.
2023 இண்டஸ்ட்ரி டேக் ஆஃப் ஆனதுக்கே அது ஒரு படங்களுடைய ஒரு காரணம். ரெண்டு படங்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட 280 கோடி கிட்ட பண்ணிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இண்டஸ்ட்ரி டேக் ஆஃப் ஆயிடுச்சு. அது பிறகு வந்த பல படங்கள், பொன்னியின் செல்வன் 2 ஏப்ரல்ல வந்துடுச்சு. இப்படி வரிசையா நிறைய திரைப்படங்கள், போர்த்தொழில் வந்தது. இப்படி நிறைய சின்ன படங்களும் பெரிய வெற்றி, பொன்னியின் செல்வன் வந்து பெரிய லெவலில் 2 வந்து பெரிய ஓப்பனிங் இருந்தது.
ம்
இப்படி நிறைய படங்கள் சொல்லிட்டே போகலாம். இப்போ அப்படியே அமையல இந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஃபிலிம் ஹிட் ஆன படங்கள் பாத்தீங்கன்னா 120 திரைப்படங்கள் அந்த 2023 வந்தது.
ம் ம்.
ஆனா அதுல ஒரு 12-13 திரைப்படங்கள் வெற்றி, அதாவது கிட்டத்தட்ட 10% படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி.
ஓகே. 10% ம்
ஆனா இப்போ வந்து 5% தான் வெற்றின்றதுனால தான் இவ்வளவு பெரிய ஒரு இது. அஜித் சார், விஜய் சார் படங்கள் வந்திருந்தா ஒரு வேளை மாறி இருக்கலாம். இப்போ வந்து விடாமுயற்சி வந்து மே மாசம் வந்திருந்தா, ஏப்ரலோ மே வந்திருந்தா இந்த அளவு நம்ம இண்டஸ்ட்ரியை வந்து குறைவா சொல்லியிருக்க மாட்டோம்.
ம். ஓகே. ம் ம்.
அது இவ்வளவு தொலைவு டிக்ளைன் ஆனதுக்கு ஒரு காரணம் பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்கள் வராதுதான். ஆனா வந்த படங்களும் பெருசா கலெக்ட் ஆகலன்றது ஒரு காரணம்.
ஓகே.
இப்போ வந்த படங்கள் எடுத்தீங்கன்னா பெரிய படங்கள்லாம் வந்தது.
ஆ.
இப்போ வந்து நீங்க கேப்டன் மில்லர் எடுத்துக்கலாம், அயலான் வந்து இதெல்லாம் வந்து 100 100 கோடி பண்ணியிருந்தா இண்டஸ்ட்ரி ஒரு டேக் ஆஃப் ஆயிருக்கும்.
ஆமாம்.
அந்த படங்கள் அந்த அளவு கலெக்ஷன் பண்ணாத போது என்ன ஆயிடுச்சுன்னா இண்டஸ்ட்ரியில ஒரு லல் அப்படின்வாங்கல்ல, ஒரு மாதிரி டல் பீரியட்ல இருக்கு.
அது நிறைய பேர் சொன்னது என்னடான்னா, அந்த ரொம்ப டல் மூமெண்ட்டாக அந்த காப்பாற்றினவர் யாருன்னா சுந்தர் சி சார் தான் காப்பாற்றினார். ஏன்னா அவர் படம் தான் வந்து அரண்மனை 4 தான் வந்து ரெண்டு 6 மந்த்ஸில் கொஞ்சம் ஒரு பிளாக் பஸ்டர் ரேஞ்சில் சொல்லணும்.
ஆமா, இந்த 6 மந்த்ஸ்ல நம்பர் 1 கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா அது வந்து அரண்மனை 4 தான்.
நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ், அதாவது அடுத்த ஹாஃப் இயர்லி வந்து எப்படி சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நம்ம தமிழ் சினிமாவில்?
பெரிய லெவலில் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
இன்ஃபேக்ட் ஜூலைல ஆரம்பிச்சு வந்து it will kick start in a big way. என்னோட எதிர்பார்ப்பு இந்தியன் 2 வந்து பெரிய லெவலில் கலெக்ஷன் பண்ண எதிர்பார்க்குறேன்.
ம். இந்தியன் 2.
ராயனும் வந்து ஒரு எதிர்பார்ப்புல இருக்கு, அந்த படமும் ஒரு எதிர்பார்ப்புல இருக்கு.
ஆமாம், 50வது படம்.
அது வந்து D50 இருக்க தொட்டு தனுஷ் அவர்களுடைய 50th படம்னால ஒரு பெரிய கமர்ஷியல் படமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்தது நான் சொல்ல வேணாம், ஆகஸ்ட்ல படங்கள் அனௌன்ஸ் பண்ணல, பெரிய பெரிய படங்கள்லாம் அந்த தேதியை பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
வெயிட் பண்ணுவோம் அதனுடைய தேதி என்னன்னு.
ம்
செப்டம்பர் 5 நம்ம சொல்ல வேண்டாம்.
ம்
கோட்டு வந்து அன்பிலீவபிள் ஓப்பனிங் இருக்க தான் போகுது. ஏன்னா விஜய் சார் அடுத்து ஒரு படம் தான் நடிக்க போறாரு வரும்போது எல்லா ஃபேன்ஸ்க்கும் வந்து கோட்டை பார்க்கணும்னு ஒரு பெரிய ஆசை இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம்
அடுத்ததான் நம்ம வந்து தீபாவளி பத்தி சொல்ல வேணாம். இப்போ ஆல்ரெடி விடாமுயற்சி தீபாவளி தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இப்படி வரிசையா வேட்டையன் வந்து அக்டோபர் 10 வரப்போகுது.
ம் ஆமாம்.
இப்போ வந்து கங்குவா வந்து ஆல்ரெடி அக்டோபர் 10 அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
கங்குவா வருது. ம்
இப்போ இந்த பீரியட் நான் சொல்ல வர்றது July, August, September, October peak பீரியடா இருக்கும் தமிழ் சினிமாவுக்கு.
ம் ஓகே.
மிகப்பெரிய லெவலில் பெரிய படங்கள் வருது. எல்லாமே பெரிய லெவலில் கலெக்ஷன் அச்சீவ் பண்ணி தமிழ் சினிமாவை ரிவைவ் பண்ணணும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கு இண்டஸ்ட்ரி.
ம் ஏன்னா இப்போ வந்து உண்மையிலே ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிளாஷ் என்னன்னா திடீர்னு வேட்டையன் வர்சஸ் கங்குவா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ரெண்டுமே வந்து இந்த பூஜா ஹாலிடேஸை பேஸ் பண்ணி வருது. இந்த கிளாஷ் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா ரெண்டுமே மிகப்பெரிய படங்கள். ஸோ கிளாஷ் ஆனால் ஒருவேளை யாருக்காச்சும் வெற்றி தோல்வி இருக்குமா?
நம்ம லாஸ்ட் பொங்கல் நம்ம பேசணும்ல, ஒரு வாரிசு துணி வந்து வந்து ரெண்டு படமே வெற்றி அடையும் போது ஏன் வந்து வேட்டையனும் கங்குவா படமும் வந்து ஒன்னா வந்து வெற்றி அடைய முடியாது சொல்லுங்க?
ஆமா ஆமா. ம் ஓகே. ம்
கங்குவா படத்தை பொறுத்தவரையும் அதனோட எதிர்பார்ப்பு வேற வேற விதமான படம்.
ஆமா.
அது வந்து ஒரு பீரியட் பேஸ்டு லார்ஜ் ஸ்கேல்ல பல லாங்குவேஜ்ல வெளியாகிற ஒரு படம்.
மிக ஒரு லார்ஜ் ஸ்கேல்.
வேட்டையன் என்பது ரஜினி சார் அண்ட் ஞானவேல் அவர்கள் நல்ல பேர் இருக்கு, தாச ஞானவேலுக்கு.
ம்
இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது இது வேற மாதிரியான ஒரு ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணும்போது இது வந்து பேன் இண்டியா லெவலில் அட்ராக்ட் பண்ண போது அப்போ ரெண்டு படங்களும் வேற வேற படங்கள் தான்.
ம்
அடுத்ததா மிக முக்கியமான விஷயம் நீங்க எப்படி பார்க்கணும்னா, ஒரு 4 நாள் ஃபெஸ்டிவல் டேஸ், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை லீவ் இருக்கு.
ஆமாம்
தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேன்றது 4 நாள்ல 1200 திரையரங்குல ரெண்டு படங்கள் வெளியாகிறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஆமாம்.
மிகப்பெரிய லெவலில் தான் ரெண்டு படத்துக்கும் கலெக்ஷன் வரும். ஸோ அதனால நான் கிளாஷை பார்க்கல, நல்லா யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு டேட் அது.
ம் ஆமாம்.
பெரிய லெவலில் கலெக்ஷன் எடுக்கக்கூடிய டேட். இன்ஃபேக்ட் தீபாவளியோட இது பெட்டரான டேட்.
கண்டிப்பாக.
தீபாவளி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாள் தான் லீவு.
ஆமாம்.
இது ஒரு 4 நாள் ஒரு பிரேக்காக வரும்போது எல்லோருமே இந்த படங்களை பார்ப்பாங்க. அது மூலமா கலெக்ஷன் நல்லா வரும் தான் இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்குது.
ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் இதே வந்து பூஜா ஹாலிடேஸ் வந்து லியோ வந்து சோலோ ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடச்சிது.
கண்டிப்பா மிகப்பெரிய கலெக்ஷனை கொண்டு வந்து கொடுத்தது இல்ல.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இந்த படங்களுக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இன்னொரு விஷயம் சார், நம்ம வந்து இந்த இந்தியன் 2 இப்போ வந்து இந்தியன் 2 ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸாக தான் இருக்கு. ஆனால் இந்தியன் வந்து நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க இந்த மிக்ஸ்டு ரிவ்யூஸை? உங்களோட கண்ணோட்டம் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி சார் இருந்தது?
நான் ட்ரெயிலர் ஒரு 4-5 தடவை பார்த்துருக்கேன்.
ஓகே.
அது எனக்கு பார்க்கும்போது எனக்கு என்ன பிரமிப்பா இருந்ததுன்னா, கமல் சார் இந்த வயசுல 70 வயசு ஆக போகுது, இந்த வயசுல இந்த எனர்ஜியோட ஒரு பேர் பாடி எல்லாம் வச்சு அவங்க வந்து ஒரு ஷார்ட் எல்லாம் வச்சிருக்காங்க.
ம்
அதோட சங்கர் சாருடைய அந்த சோசியலி ரெஸ்பான்சிபிள் தீமை கொண்டு வரணும், கரப்ஷனுக்கு எதிராக ஒரு கதையை கொண்டு வரணும், நம்ம பிரசன்ட் பண்ற கதை வந்து ரொம்ப பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு அந்த ஒரு என்ன சொல்ல உணர்வுபூர்வமா ஒரு எஃபர்ட் பண்ணியிருக்காருல்ல, அதை என்னால பயங்கரமா பாராட்டணும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆமாம்.
இந்த கிரிட்டிக்ஸ் எல்லாமே வந்து எல்லாத்தையுமே கிரிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக்கை ஒரு கிரிட்டிசைஸ் பண்றதும், போட்டோ போட்டாலும் ஒரு கிரிட்டிசைஸ் பண்றதும், பிளஸ் ட்விட்டர்ல போட்டாலும் ஒரு கிரிட்டிசைஸ் பண்றதும், அதாவது மேக்கப் கிரிட்டிசைஸ் பண்றதும், இப்படி எதை தான் விடுவீங்கன்னு தெரியல.
ம் முக்கியம் மேக்கப் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ம்
அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப கல்கி படத்துல பல விஷயங்கள் இருக்கு.
ஆமாம்.
இது எப்படி வந்தது, இது எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா பதிலே சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா நம்ம உருவாக்குறதுனே ஒரு படம் என்பதே நம்ம வந்து பல விதங்களை உருவாக்குறோம்.
ஆமாம்.
மேக்கப் மூலமா, விஎஃப்எக்ஸ் மூலமா, கிரீன் மேட் வச்சுக்கிட்டு தான் நிறைய ஷூட் பண்றோம், ப்ளூ மேட் வச்சு பண்றோம், இப்படி பல விஷயங்கள்.
ஆமாம்.
இப்ப நான் வந்து இதே தான் வந்து கோர்ட்ல வரும்போது நீங்க பார்க்க போறீங்க.
ஆமா.
ஏஐ மூலமா பல விஷயங்களை கிரியேட் பண்ணிக்கும் போது இது உங்களுக்கு திருப்பி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. ஏஐ மூலமா இந்த இமேஜ் சரியில்லை, அந்த இமேஜ் சரியில்லை, பொம்மை மாதிரி இருக்கு இப்படிலாம் சொல்லுவீங்க.
ம். ஆமா. பொம்மை மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு சொல்லணும்னா எல்லா திரைப்படத்திலையும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கலாம், கல்கியிலேருந்து எல்லாத்துலையும்.
ம்.
அப்படிதான் இந்த மேக்கப் வச்சு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்க. மேக்கப் என்பது உங்களுக்கு கிளியரா தெரியும்.
ம்.
மார்க் ஆண்டனில மேக்கப் தானே இருந்தாங்க ரெண்டு பேரும், ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு தான் ரெண்டு பேரும் இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
நம்ம அதை கவனிச்சோமா? நம்ம என்ஜாய் பண்ணோமா இல்லையா?
ஆமா.
விஷாலும் எஸ் ஜே சூர்யாவும் ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு ஒட்டு தாடி வச்சுக்கிட்டு நடிக்கும் போதே நம்ம செலிப்ரேட் பண்ணி அந்த படத்தை கொண்டாடுனது காரணம் அந்த சீன்ஸ் எல்லாம் எலிவேட் பண்ணி போனதுட்டு நம்ம அந்த ஜாலியாக ரசிக்க ஆரம்பிச்ச பிறகு மேக்கப் பத்தி மறந்துட்டோம்.
ஆமா.
அதே மாதிரி இந்தியன் டூலையும் அந்த கான்செப்ட் நம்மள உள்ள கொண்டு வந்துடும்.
ம்.
நம்ம மறந்துட்டு மேக்கப் பத்தி ஒரு ஒரி பண்ணாம நம்ம கதையை தான் கான்செப்ட் பண்ண போறோம். அந்த கதையா இந்தியன் 2 வந்து மிகப்பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் தான் எதிர்பார்க்கிறேன். அது இந்த ட்ரெய்லர்ல ஒரு கிளிம்ஸா எனக்கு தெரிஞ்சது.
ம்.
2.5 நிமிஷத்துல என்ன பெரிய லெவல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது.
ம்.
கண்டிப்பா 2.5 மணி நேரம் படமா அந்த படம் பெரிய எதிர்பார்ப்புல தான் வரும், நல்ல படமா தான் வரும்னு எதிர்பார்க்கிறேன்.
ம். அது ஒரு ஏன்னா இதில் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க சித்தார்த் தான் மெயினாக ஹீரோவாக இருப்பார், அதுக்கப்புறம் தான் கமல் வருவார். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஒரு கலவையான ஒரு விமர்சனம் சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்குள்ள அதுக்குள்ள கதைக்குள்ளே போகணுமா அப்படின்னு?
இப்போ சித்தார்த் கேரக்டர்ல கமல் சார் நடிச்சிருக்கலாம், ஆனா அவர் ஏன் பண்ணல நினைச்சு பாருங்களேன்.
ம். ம். ஆமாம்.
1996ல ஓகே, கமல் சாரே அதே கேரக்டர் பண்ணிட்டாரு, யங் கேரக்டரும் அவரே பண்ணாரு, ஓல்டு கேரக்டரும் அவர் பண்ணாரு.
ம். எங்க? ஆமாம்.
ஆனா இப்போ வரும்போது அவர் அதை பண்ணல.
ம். ஆமாம்.
அவர் நினைச்சிருந்தா அந்த கேரக்டரை பண்ணிருக்கலாம்ல, நான் எங்க நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக. ம்.
அவர் சித்தார்த்துக்கு ரோல் கொடுத்தது காரணம், இப்போ நீங்க வந்து இதே சித்தார்த் வந்து இந்தியன் நடிச்சிருந்தா அப்படின்னு இருக்கும், இந்தியன் ஒன்ல.
நீ உள்ள பையனா?
அப்போ அவர் ஹீரோன்னு சொல்லுவீங்களா?
சொல்லுங்க.
யார் ஹீரோன்னு சொல்லுவீங்க? இந்தியன் தாத்தா தான் ஹீரோன்னு சொல்லுவீங்க.
அது கமல் சார். ஆமாம்.
அதுதான் கதை.
ம்.
இப்போ இந்தியன் படத்துல சித்தார்த் தான் நடிச்சிருக்கலாம்ல, ஆனா நடிக்காம கமல் சாரே நடிச்சதுக்கு அந்த ஏஜ் காரணம்.
ம்.
இன்னைக்கு 28 வருஷம் கழிச்சு நீங்க கமல் சாரை போய் அதே சித்தார்த்துக்கு நடிக்க சொல்ல முடியாது. நடிச்சிருந்தா இந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிக்க மாட்டீங்க.
ம். ஆமாம்.
ஸோ அந்த கேரக்டர் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரா ஒரு படத்துல இருக்கும். எப்படி இந்தியன் படத்துல ரெண்டாவது கமல் கேரக்டர் இருந்ததோ, ஆனா படத்தினுடைய கதாநாயகனா நீங்க யாரை பார்க்கணும்னா அது தாத்தா, இந்தியன் தாத்தா தான்.
ம். இங்கே தாத்தா தான்.
இந்தியன் தாத்தா சுத்தி தான் கதை இருக்க போகுது. அதனால இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, எல்லாரும் ஆளாளுக்கு ஏதாவது சொல்லணுமே, கருத்து சொல்றதுக்காக ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லாருடைய வாயை அடைக்கிற மாதிரி தான் ஒரு நல்ல படமா சங்கர் சார் கொடுப்பாருன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அவர் மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கமர்ஷியல் டைரக்டர்லயே மக்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்றத ப்ராப்பரா அனலைஸ் பண்ணி அவரே அவருடைய படங்களை நல்லா டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி தான் இல்லைன்னா அவர் இவ்வளோ ஈஸியாக படங்களை, இப்போ அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி படம் எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், ஈஸியாக நேரம் படத்தை வந்து கடகடா முடிச்சு எப்போ ரிலீஸ் பண்ணிக்கலாம்.
ம். முக்கியமாக ஸ்க்ரீன் பிளேல ஒரு குழப்பமே இருக்காது, அப்படியே கிளியராக இருக்கும். ம். ஆமாம்.
அவர் இவ்வளோ டைம் எடுத்து பர்ஃபெக்ஷனாக பார்த்து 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 படத்துட்டு தான் ஒரு படங்கள் நல்ல படைப்புகள் வருது.
ம்.
அதனால இந்த படம் பொறுத்தவரையும் ஒரு சிறந்த படைப்பாக தான் இது இருக்கும். எல்லா டவுட் பண்றாங்களா, நேசையர்ஸ் அப்படின்வாங்க இங்கிலீஷ்ல, எல்லாம் டவுட் பண்ற எல்லாருக்கும் வாயடிக்கிற மாதிரி தான் அந்த படம் இருக்கும்.
ம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல வருஷம் கழிச்சு வந்து அஜித் சார் வந்து சைமில்டேனியஸாக வந்து ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா அசர்பைஜானில் வந்து விடாமுயற்சி, ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து டக்குனு ராமோஜிராவுக்கு வந்துட்டு இந்த குட் பேட் அக்லி கண்டினியூ பண்ணிருக்காரு. இந்த இதை எப்படி பார்க்குறீங்க? இது மெயினாக யார் சார் காரணம்? ஒரு
இல்ல, அது வந்து காரணன்றதை விட ஒரு சில ரீசன்னால விடாமுயற்சி கொஞ்சம் டிலே இருக்கு.
ம்.
ஒரு சில ரீசன்னா எல்லாருக்குமே தெரியும், ஊடகங்கள்ல நிறைய பேசிட்டாங்க.
ம். ம்.
அந்த பேனர்ல இருந்து அவங்க யாரும் பேசுறது இல்லை.
ஆ.
அவங்க பேசுனாங்கன்னா இன்னும் கிளாரிட்டி இருக்கும். அவங்க அதை பேசுறதுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
அவங்க வந்து இதெல்லாம் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கல.
ம்.
அவங்க வந்து நினைச்சிருந்தா எப்போ ஃபீட்பேக் கொடுத்துனே இருந்திருக்கலாம், இல்லை Social மீடியாலே பகிர்ந்துருக்கலாம்.
Okay sir.
அவங்க அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டிலே ஆகும்போது அதனால தான் அவர் வந்து குட் பேட் அக்லிக்கு போயிட்டாரு. ஆனால் இப்போ அவங்க கூப்பிட்டுட்டு கிளியர் கட்டாக டேட்ஸ் வாங்கிட்டு 40 நாட்கள் தொடர்ந்து இந்த படத்தை முடிச்சிடலாம், நம்ம அக்டோபர் படத்தை கொண்டு வரணும் அப்படின்ற டிட்டர்மினேஷனோட தான் இப்போ லைக்கா வந்து விடாமுயற்சி படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அந்த படம் வந்து ஜூலை எண்டில் முடிஞ்சிடும். ஜூலை எண்டில் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் முடிஞ்சிடும். கண்டிப்பாக அந்த படம் வந்து இனிமே நோ ஸ்டாப்பிங் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் விடாமுயற்சி. விடாமுயற்சி நான் ஸ்டாப்பாக போய் முடிஞ்சு படம் வந்து அக்டோபர் 30 வந்துடும், தீபாவளிக்கு வந்துடும்.
ம். தீபாவளிக்கு வந்துடும்.
அந்த தேர்ஸ்டே நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அக்டோபர் தீபாவளி இருக்குல்ல, 30 தீபாவளிக்கு கண்டிப்பாக பார்க்க போறீங்க. அதாவது இப்போ நம்ம வேட்டையன் அண்ட் கங்குவா ரிலீஸ் ஆகுதுல்ல, 2 வீக்ஸ் கழிச்சு நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆமாம்,
விடாமுயற்சி கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த படம் வந்த பிறகு உடனே நம்ம பொங்கலுக்குன்னு அவங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண குட் பேட் அக்லி வந்துடும்.
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இவ்வளோ பெரிய ஹீரோ வந்து அட் டைம் ரெண்டு படம் நடிக்கிறது உண்மையிலே தமிழ் சினிமாவுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயமா தான் சார் இருக்கு. ஏன்னா டக்கு டக்குன்னு ஒரு பெரிய படங்கள் வருது. ஸோ இதுக்கப்புறம் வந்து
நிறைய இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக எல்லாம் எதிர்பார்க்கறது இப்படி தான் நடிக்கணும்னு. ஒரு ஹீரோ வந்து பெரிய ஹீரோ வந்து 2 படம் கொடுக்கணும், வருஷத்துல 2 படமாவது கொடுங்க, தீபாவளிக்கு ஒரு படம், பொங்கலுக்கு ஒரு படம் கொடுங்க, இண்டஸ்ட்ரி ஜே ஜேன்னு இருக்கும் தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ஆமாம், வருஷத்துக்கு ரெண்டு படம்.
இப்போ அஜித் சார் அந்த டிட்டர்மினேஷன்ல அவர் அடுத்தடுத்த படம் பண்றதே இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக செலிப்ரேஷன் இருக்கு.
ம். ஆமாம் சார்.
எல்லாருமே பரவாயில்லப்பா அஜித் சார் பண்ண ஆரம்பிச்சாரு, விஜய் சார் மாதிரியே அவரும் பண்றாருன்னு.
ஆமாம்.
இப்போ இவர் மட்டும் இல்லை, மீதி பேர் எல்லாருமே வருஷத்துல 2 படம் கொண்டு வந்தாதான் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்.
ம்.
எல்லாருமே அந்த சீரியஸ்னஸ்ல இருக்காங்க இப்போ எல்லாம்.
ம். ம்.
இப்போ சூர்யா சாரோட படம் 2 படம் பேக் டு பேக் பார்க்க போறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ இந்த படம் வந்த உடனே அடுத்தது ஏப்ரல் மேல நம்ம வந்து கண்டிப்பா சூர்யா 44 பார்த்துடலாம்.
ம். ஷூர்.
ஏன்னா அந்த படத்தை உடனே விட மாட்டாங்க, அவ்வளோ டிலே பண்ண மாட்டாங்க.
ம். ம். ஆமாம்.
இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அதில் ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர் முடிந்து வச்சிங்களேன், ஜனவரியில் வராது.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து கண்டிப்பாக ஜனவரி வராமல் அவங்க ஏப்ரலில் கொண்டு வரலாம். ஏன்னா அந்த படத்துக்கு நிறைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கலாம். இப்போ அடுத்ததான் நீங்கள் பார்க்க போறீங்க ரஜினி சார் படம் வரப்போகுது, ஓகேங்களா?
ஆமாம்.
கூலி படம் வந்து கம்ப்ளீட் ஆகிடும்.
ம்.
இந்தியன் 3 வந்து வந்துடலாம் ஏப்ரலில்.
இந்தியா தெரியும்.
ஸோ இப்போ எல்லாருமே இப்போ தக்ஸ் லைஃப் எல்லாமே இருக்கும்.
அதுவும் இல்லை, அந்த தக்ஸ் வேற இருக்கு. ஆ.
அப்போது ரெண்டு ரெண்டு திரைப்படம் எல்லா பெரிய நடிகர்கள் நடித்த படங்களும் இனிமே அடுத்த வருஷத்துலேருந்து வரும் தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே சார். சார், இவ்வளோ கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க. உண்மையாக டீட்டெயிலிங் நல்லா இருந்துச்சு சார். ரொம்ப நன்றி சார். மீண்டும் இணைவோம் சார். வணக்கம்.
Thank you, thank you.